அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று முப்பத்தி எட்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கர திருநாமம் ஜப மந்திரம் பத்து ஜம்புத்வீப வீப தாதகி சண்ட ஐராவதேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவதக் கஷ் வரமான கால ஸ்ரீ நந்திஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகே ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்தன காலஸ்ரீ நந்திஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்தால ஸ்ரீ நந்தி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாதகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவத கஷத்திர வரமான கால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்திர வன கால ஸ்ரீ சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐரவதேத்திரய வரமான கால சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் தாகீஷண்ட பூர்வவிஜய ஐரவதேத்தே வன காலே ஸ்ரீ நந்தி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரீம் பூர்வ தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்தன கால ஸ்ரீ நந்தி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்தன காலே श्रीनन्दिस्वामीतीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः